ஆ நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்து வரீங்க, நீங்கள் உங்களை நிதானித்து பார்த்துட்டு உணர்ந்து ஃபீல் பண்ணி, ஆமாம் இதெல்லாம் மிஸ்டேக் இருக்குது, இதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னு சபைக்கு வர்றதான் தேவனுடைய சித்தமே. சொல்லுங்க, என்ன அவர் ரட்சித்ததே என்ன திருத்துறதுக்கு தான். கையை தட்டி ஊரை திருத்துறதுக்கு ரெண்டாவது ஊரை திருத்துவோம் கண்டிப்பாக. முதல்ல நம்மளை திருத்துவார், நம்மளை கொண்டு மற்றவங்கள திருத்துவார். கையை தட்டி புரிஞ்சவங்க முதல்ல ஒவ்வொரு நாளும் மெசேஜை எனக்கு என்னன்னு கேட்கணும். ஹஸ்பண்டுக்குள்ளதெல்லாம் போட்டோம், ஹஸ்பண்டு ஒய்ஃபுக்கு பற்றி சொல்கிறெல்லாம் போட்டோம். நிறைய பேர் இந்த பிரசங்கத்தை கேட்டு போய் வீட்டில் போய் இப்போ அட்வைஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஹஸ்பண்டுகிட்ட சுவிசேஷம் சொல்கிறேங்கிற பேரில் அவர்கிட்ட போட்டு பஞ்சாயத்தை கூட்டிகிட்டு இருப்பாய். ஒய்ஃப்கிட்ட சுவிசேஷம் சொல்கிறேங்கிற பேரில் அங்கே போய் பஞ்சாயத்தை கூட்டிகிட்டு இருப்பாய். அப்படி பண்ணக்கூடாது. இங்கே பண்ணுற பிரசங்கம் நூற்றுக்கு நூறு முதல்ல உங்களுக்கு, சரிங்களா? நீங்கள் கேட்கணும் உட்காந்து. என் ஹஸ்பண்டு கேட்டுக்கலாமே, பிள்ளை அது கேட்கும்போது அவருக்கு தெரியாதா, கொண்டு வர தெரியாதா? கொண்டு வருவார். நீங்கள் கேளுங்க. ஒவ்வொரு ஆராதனையிலும் உங்களுக்கு ஆண்டவர் என்ன பேசுகிறாருன்னு கேளுங்க, அதை சரி பண்ணுங்க. ஆமாம் ஆண்டவரே என்னோடு பேசுங்கப்பா. நம்ம என்ன போய் உட்காந்துருக்கோம், ஆண்டவரே என் வீட்டுக்காருக்கான வார்த்தையை பேசுங்கப்பா அந்த மாதிரி உட்காந்துருக்குறோம். எந்த பிரசங்கம் போயிட்டாலும் இது அவருக்கு தான். ஆமாம், பக்கத்தில் இருக்கின்ட்டு வேற சொரிஞ்சு வேற சொல்றது. ஆமாம் பார்த்தீங்களா, என் வீட்டுக்காரை பற்றி கரெக்டாக சொல்கிறாரு பாஸ்டர். புரியுதுங்களா? இப்படி தான் சார் நூற்றுக்கு எண்பது சதவீதம் சபை மக்கள் இப்படி தான் போயிட்டு வந்துட்டு இருக்கிறாப்புல. எப்போ போனாலும் ஆமாம் இன்னைக்கு மட்டும் ஆமாம் பிரசங்கத்துக்கு நீங்கள் ஆராதனை அந்த பிரசங்கத்தை கேட்டிருக்கணுமே, அந்த ஆராதனைக்கு வந்தால் தான் குடும்பம் உருப்பட்டுருமே. வந்ததும் சண்டை போடுவாங்க சார். அங்கே ஆவியில் நிரம்பி இருப்பாங்க, அந்நிய பாஷை பேசியிருப்பாங்க. ஆமாம், அந்த வார்த்தையை கேட்டு இவங்களுக்கான வார்த்தையெல்லாம் கேட்க மாட்டாங்க இல்லையா? இவங்க பூரா பாஸ்டருக்கு என்ன சொல்கிறாப்புல, பிள்ளைக்கு என்ன சொல்கிறாப்புல, பாஸ்டர் பாஸ்டர் வந்து நம்ம ஹஸ்பண்டுக்கு என்ன சொல்கிறாரு, பிள்ளைக்கு என்ன சொல்கிறாரு, இல்லைன்னா நம்ம ஹஸ்பண்ட் போயிருந்தால் நம்ம ஒய்ஃபுக்கு என்ன சொல்கிறாரு, கத்த ஆ பிள்ளைகளுக்கு என்ன சொல்கிறாரு, இதை கேட்டு வந்து வீட்டில் வந்து ஒரு பிரசங்கம். புரியுதுங்களா? அங்கே கேட்டதை பூரா ஒன்று விடாமல் மைண்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு உட்கார வச்சுட்டு பிரசங்கம் போட்டு தள்ளுறது போடு. ஆமாம் இன்னைக்கு நான் சர்ச்சில் போயிருந்தேன், என்ன நடந்தது தெரியுமா, உங்களுக்கு தான் ஆண்டவர் பேசினார் அப்படிம்பாய். இப்படிலாம் ஏதாவது குடும்பத்தில் நடந்திருந்தேன்னா உங்களுக்கு தான் ஆண்டவர் பேசுகிறார். ஆமாம் பிரதர், நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டு பிரதர், எங்கள் வீட்டில் அப்படி தான் பிரதர் நடந்துச்சு, எங்கள் வீட்டில் அப்படி தான் நடந்துக்கிட்டும் இருக்குது அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு தான் ஆண்டவர் பேசுகிறார். கவலைப்படாய், தூக்கி எடுப்பார், ஃப்ரீயாக விடுங்க, நீங்கள் ஆண்டவரை பிடிச்சுக்கோங்க. ஆ அப்போ வந்து இங்கே வந்து சொல்லுவாங்க, இன்னைக்கு பாஸ்டர் என்ன சொன்னார் தெரியுமா, இதை இது இப்படி சொன்னார், ஆமாம் நீங்கள் மட்டும் வந்திருந்தா, ஆமாம் பிள்ளைய பார்த்து சொல்கிறது, இன்னைக்கு இதை தான் பிரசங்கமே தெரியுமா, ஆமாம் நீ மட்டும் அதை கேட்டால் தானே, அதை கேட்டிருந்தா உன் வாழ்க்கை எப்படி மாறிக்கும் தெரியுமா, இப்படியே சொல்லிட்டு இருப்ப சார். ஆமாம், அது இன்னையிலேருந்து அதெல்லாம் அதெல்லாம் பேசுவார் ஆண்டவர், பேசுவார் உங்களுக்காக, அதையும் சொல்லி தருவார். பேச வேண்டிய நேரத்தில் எடுத்து சொல்லலாம். ஒன்று தெரிஞ்சுக்கோ, பிரசங்கத்தை முதல்ல நீங்கள் கவனிங்க. ஆண்டவர் என்னோடு பேசுங்கன்னு தான் உட்காந்துருக்கணும், புரியுதுங்களா? என்னோடு பேசுங்கப்பா. ஆமாம், என்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள். ஒவ்வொரு வார்த்தையும் வரும்போது ஆமாம் உங்களை நிதானிச்சு பாருங்க, இதில் நான் எப்படி இருக்கிறேன், ஆ ஆமாம்ல இப்படி சொல்கிறாப்புல, என் வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படி நிதானிச்சிட வேண்டியதானே. ஒரு நிமிஷம் ஆகுமா? ஆமாம் பிரதர் ஒரு விஷயத்த சொல்கிறாப்புல, நான் எப்படி இருக்கிறேன், இந்த விஷயத்தில் நான் எப்படி இருக்கிறேன், சரிங்களா? அது நமக்கு சொன்னால் மட்டும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். நம்ம ஹஸ்பண்டுக்கு சொல்கிறது பூரா சத்தியம், சத்தியமான வார்த்தைன்றோம். ஆனால் நம்மக்கிட்ட ஒரு மிஸ்டேக் இருக்கும், அதை சொல்லும்போது ஆ இது எனக்கு கிடையாது அப்படின்னு தூக்கி தர போட்டுரும். அப்படி இருக்கக்கூடாது. நம்மளை நிதானிச்சு பார்க்கணும். சொல்லுங்கள், நான் இந்த ஆராதனையில் கலந்து கொள்வது நான் சரியாகிறதுக்கு இருக்கிறீங்களா? சொல்லுங்க, நான் இந்த ஆராதனையில் தேவன் என்னை கொண்டு வந்து இணைத்தது, என் குடும்பத்திலேருந்து என்ன தூக்கி எடுத்தது, முதல்ல என்ன திருத்துறதுக்கு. ஆமாம், அதான் வேதம் சொல்லுது, அவர் தாமே நம்மளை சீ சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவார், மகிமைப்படுத்துவார். இருக்கிறீங்களா? ஆமென். சொல்லுங்க, முதல்ல எனக்கான வார்த்தை, உங்களுக்கான வார்த்தையை கேட்டு நீங்கள் வளருங்க. உங்கள் ஹஸ்பண்டுக்கு சொன்னால் கேட்டு மைண்டில் வச்சுக்கோங்க, பிள்ளைகளுக்கு சொல்கிறதையும் கேட்டு மைண்டில் வச்சுக்கோங்க, ஃப்யூச்சரில் தேவைப்படும். ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட், உங்களுக்கு ஆண்டவர் என்ன பேசுகிறார், ஆண்டவர் எனக்கு பேசுங்கப்பா அப்படின்ட்டு உங்களை குறித்து நீங்கள் கனெக்ட் ஆகிருங்க. இது அந்த பாஸ்டருக்கு சொல்கிறது கரெக்டு, இது அங்கே நடக்குது இங்கே நடக்குது ரைட்டு, அது ஓகே உங்களுக்கு தோணும். அதில் விட மேலானது உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் தேவை. எத்தனை புரியுது?